நாடு முழுவதுமே பெண்களுக்கான பாதுகாப்பு என்பது கேள்விக்குறியாகிவிட்டது. பாலியல் வன்கொடுமைகளும் அதிகரித்து விட்டன. பாதுகாப்பு தர வேண்டியவர்களே அத்துமீறும் அக்கிரமமும் நடந்து வருது. அந்த வகையில பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை சம்பவம் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. இது தொடர்பான விசாரணையும் காவல்துறையினர் மேற்கொண்டு வராங்க. அதாவது பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை கிழக்கு காவல் நிலையத்தில் பணிபுரிவர்கள் முப்பத்தி ரெண்டு வயதான சுந்தர், முப்பது வயதான சுரேஷ்குமார். இவர்கள் பார்த்தீங்கன்னா இரண்டு பேருமே போலீஸ் கான்ஸ்டபிள். நேற்று விடியற்காலை திருவண்ணாமலை ரிங் ரோடு பகுதியில இருவரும் ரோந்து பணியில ஈடுபட்டிருந்திருக்காங்க. அப்போது பார்த்தீங்கன்னா சுமார் மூணு மணி அளவில் ஆந்திர மாநிலம் சித்தூரில் இருந்து திருவண்ணாமலைக்கு மினி வேன் ஒன்று வந்திருக்கு. அதுல வாழைத்தார்கள் ஏற்றி வரப்பட்டிருக்கு. இதனால அந்த மினி வேனை ஏந்தல் கிராம சந்திப்பு பகுதியில நிறுத்திய கான்ஸ்டபிள்கள் அதில் சோதனையும் மேற்கொண்டிருக்காங்க. அப்போது பாத்தீங்கன்னா வாழைத்தார்களுக்கு நடுவில் இருபது வயது இளம் பெண்ணும் நாற்பத்தி ஐந்து வயது பெண்ணும் இருப்பதை கண்டு அதிர்ச்சியும் அடைந்திருக்காங்க. இரவு நேரத்துல இரண்டு பெண்கள் எதற்காக வேனில் இருக்கிறார்கள், எங்கே அழைத்து செல்லப்படுகிறார்கள் என்று டிரைவரிடம் கான்ஸ்டபிள்கள் கேட்டிருக்காங்க. அதற்கு பாத்தீங்கன்னா டிரைவர் அவர்கள் இரண்டு பேரும் அம்மாவும் மகளும் இரண்டு பேருமே என்னுடைய சொந்தக்காரர்கள், கோவிலில் சாமி கும்பிட வேண்டும் என்று சொன்னதால் வேனில் அழைத்து வருகிறோம் எனவும் சொல்லியிருக்காங்க. ஆனாலும் கான்ஸ்டபிள்கள் வேனிலிருந்து இரண்டு பெண்களையும் கீழே இறங்கி வருமாறு சொல்லியிருக்காங்க. அந்த பெண்களிடம் அந்த காவல்துறையினர் விசாரணையும் நடத்தியிருக்காங்க. அப்போது பாத்தீங்கன்னா இளம் பெண் டிரைவர் சொன்ன காரணத்தையே சொல்லியிருக்காங்க. என்னுடைய சித்தியுடன் தந்தையின் இரண்டாவது மனைவியுடன் கோவிலுக்கு வந்தேன் எனவும் அந்த இளம்பெண் கூறியிருக்காங்க. அப்போது கான்ஸ்டபிள்கள் அவர்களை விடாமல் தாய் மகளை ஸ்டேஷனுக்கு அழைத்து சென்று விசாரிக்க உள்ளதாகவும் வாழை லோடு இறக்கிவிட்டு ஸ்டேஷனுக்கு வந்த தாய் மகளை அழைத்து செல்லுமாறு டிரைவரிடம் சொல்லியிருக்காங்க. பிறகு பார்த்தீங்கன்னா இரண்டு பெண்களையும் கான்ஸ்டபிள்கள் தங்கள் பைக்கில் உட்கார வைத்து ஸ்டேஷனுக்கு அழைத்து செல்லாமல் ஏந்தல் கிராமத்திலிருந்து சுடுகாட்டு பகுதிக்கு அழைத்து சென்றிருக்காங்க. அங்கதான் பாத்தீங்கன்னா அந்த காவல்துறையின் ஒரு கொடூரமான சம்பவம் நிகழ்ந்திருக்கு. சித்தியின் கண் எதிரிலேயே பாத்தீங்கன்னா இருபது வயது பெண்ணை பாலியல் பலாத்காரம் செஞ்சிருக்காங்க. பிறகு இரண்டு பெண்களையும் அங்கேயே சுடுகாட்டு பகுதியில் விட்டுட்டு கான்ஸ்டபிள்கள் கிளம்பியும் சென்றிருக்காங்க. இதனிடையே இளம்பெண் அங்கேயே மயக்கம் அடைந்து விழுந்திருக்காங்க. இதனை கண்டு சித்தி செய்வதறியாமல் கதறி அழுதிருக்காங்க. அப்போது பாத்தீங்கன்னா அவரது கதறலை கேட்டு அந்த வழியாக வந்தவர்கள் விசாரித்த போது நடந்த விவரத்தை கூறி கதறி இருக்காங்க. இதனை கேட்டு அதிர்ச்சி அடைந்த பொதுமக்கள் பாத்தீங்கன்னா உடனடியாக ஆம்புலன்ஸ் மூலம் திருவண்ணாமலை அரசு மருத்துவமனைக்கு இளம்பெண்ணை அனுமதிச்சிருக்காங்க. அதற்குள்ளார பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை போலீசாருக்கும் தகவல் கிடைச்சிருக்கு. மருத்துவமனைக்கு விரைந்து வந்திருக்காங்க. பாதிக்கப்பட்ட பெண்ணிடம் போலீசார் விசாரணையும் நடத்தியிருக்காங்க. பிறகுதான் பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை மகளிர் போலீஸ் நிலையத்துல வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. சம்பந்தப்பட்ட கிழக்கு போலீஸ் கான்ஸ்டபிள்கள் சுந்தர், சுரேஷ்ராஜ் ஆகியோரை அதிரடியாக கைதும் செஞ்சிருக்காங்க. இதில் கைதாகியிருக்கும் சுந்தர் சமீபத்தில் ஒழுங்கு நடவடிக்கையால் வெளி மாவட்டத்தில் இருந்து திருவண்ணாமலைக்கு மாற்றப்பட்டிருக்காரு. நைட் டியூட்டி நேரத்துல இளம் பெண்ணை போலீசாரை கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்த சம்பவம் திருவண்ணாமலையில பெரும் அதிர்ச்சியும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. ஸோ மக்களை காக்க வேண்டிய காவல்துறையை இது மாதிரி குற்ற சம்பவங்களில் ஈடுபடுது பெரும் அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தியிருக்கு. இந்த மாதிரி நபர்களுக்கெல்லாம் எதற்காக ஒரு கவர்மெண்ட் வேலை? இந்த நபர்களை எல்லாம் கைது செய்தால் மட்டுமே போதாது, இந்த நபர்களெல்லாம் உச்சபட்ச தண்டனை என்ன மாதிரி ஒன்று கொடுக்க முடியுமோ கண்டிப்பா அந்த மாதிரி ஒரு தண்டனையை கொடுக்கணும்.
அப்பதான் தப்பு செய்ய நினைப்பவர்களுக்கெல்லாம் இது ஒரு முன் உதாரணமாகவும் இருக்கும். ஸோ உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இது போன்ற குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகள் தெரிஞ்சுக்க மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும்.